நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்பார்க்காம வந்தாலும் இந்த மதிப்பிற்குரிய மகாதேவன் ஐயா, மகாதேவர் இல்லையா, மகாதேவர் அவர் அனுகிரகம் கிடைச்சதுன்னா நம்மளுக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி. இந்த ஒரு நெகிழ்ச்சியான தருணத்துல நம்மளுடைய இந்தியா இந்த அளவுக்கு சின்ன குழந்தையெல்லாம் இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திரம் வாங்கினோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அன்னைக்கு நம்மளை விட்டுட்டு போகிறது எப்படி இருந்தது இந்தியா, அதை நீங்க எல்லாரும் சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க. பார்க்காத குழந்தைகள் எல்லாம் கண்டிப்பா nineteen forty seven after independence இந்தியாவோட நிலைப்பாடு என்னங்கிறத நிச்சயமா கூகுள்ல போய் தேடி பாருங்க. அதுக்கப்புறமா இந்த இந்தியாவில இருந்த இந்திய மக்களையும் இந்திய மக்களோட அறிவையும் இந்திய மக்களோட சகிப்புத்தன்மையும் இன்னும் இந்திய மக்களோட நற்குணங்களையும் பயன்படுத்தி இன்னைக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளில் உலக அரங்கில், உலக அரங்கில்னா நம்மளுக்கு என்ன தெரியும்? குழந்தைகளுக்கெல்லாம் அமெரிக்கா தெரியும், ஜப்பான் தெரியும், ரஷ்யா தெரியும், இப்போதைக்கு பாகிஸ்தான் தெரியும் நம்மளுக்கு. இப்போ ஜப்பானை தாண்டி நம்ம தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்கிறோம். அது நம்மளுடைய மிகப்பெரிய சாதனை. உங்களுக்கு ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, நம்மளுக்கு பசிச்சதுன்னா நம்ம யார்கிட்டயானு போய் கேட்போமா? பக்கத்து வீட்டுல போய் கேட்கறதுக்கு யாருக்கான அனுமதி சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்மளுக்கு சொல்லி கொடுக்கல. இருக்கிறத வச்சிருந்து நம்ம சௌக்கியமா இருக்கலாம். மேலும் நம்ம தன்மானத்தோடையும் சுயமரியாதையோடையும் வாழறதுக்கு தான் நம்மளுடைய ஒவ்வொரு வீட்லயுமே கத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த தேசத்தையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முப்பது கோடி முகமுடையாள் அவள் மொய்முற ஒன்றுமுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் இனி சிந்தனை ஒன்றுடையாள் அப்படின்னு பாரதியார்லாம் வீர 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 தீரத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்து, எப்படி இப்ப மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, பேசினா குத்தம், நின்னா குத்தம், நடந்தா குத்தம், அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல அப்படி பாழடைஞ்ச ஒரு வீடு மாதிரி இருந்து மக்கள் ஆரோக்கியம் இல்லாம வலு இல்லாம இருந்த ஒரு தேசத்தை அப்படியே ஜெயிண்ட் மாதிரி தூக்கி நிறுத்துறதுன்னா எப்படி? அப்புறம் நம்ம எல்லாம் நாங்கெல்லாம் மகாபாரதம் பார்த்திருப்போம், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது. இல்ல இப்ப இருக்கிற சினிமாக்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த பக்கத்துல இருந்து விஜய் சார் ஒரு ஒரு துப்பாக்கி கன் ஷூட் பண்ணாங்கன்னா அந்த பக்கத்துல இருந்து வில்லன் ஒரு கன் ஷூட் பண்ணுவான், பார்த்திருப்பீங்களா? அநேகமா பார்த்திருப்பீங்க இந்த மூவி.
அதேதான் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த சண்டையில. அவங்களும் சளைக்காம தான் ராத்திரியில குண்டு போட்டாங்க. அப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு நாம ஒண்ணு வச்சிருந்தோம். அது எப்படின்னா லேயர் லேயரா, லேயர் லேயர்னா பாயிண்ட் பாயிண்ட் பண்ண முடியாது. அது எப்போ வரும், எத்தனை வரும், மேலேருந்து மழை மாதிரி வந்துட்டு இருக்கிற அந்த தோட்டம் அது விழுந்தா மறுபடியும் நம்மளுக்கு நிறைய சேதாரம் ஆயிடும். ஒரு ஜலம் விழுந்து கீழே குழி விழுந்தாலே எழும்புறது கஷ்டம். அப்ப எல்லாத்தையும் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படி லேயர் லேயரா பிடிச்சு ராத்திரியில இப்ப நம்ம நம்ம மரியாதை செலுத்துறது நம்மளுக்காக ஆர்மியில போய் ராத்திரி பகல் பார்க்காம வெயில் மழை பார்க்காம சாப்பிடாம சண்டை போட்டாங்க. பிசிக்கலா சண்டை போட்டாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி சாஃப்ட்வேரை ஒர்க் பண்ண வச்சாங்க. இது லேடிஸும் பண்ணியிருக்காங்க, ஜென்ஸும் பண்ணியிருக்காங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைகள் எல்லாருமே. உத்தரப்பிரதேசத்துல சண்டிகர்ல யாராலும் வாங்கன்னு சொன்னோடனே மொத்த ஊரு போய் இன்னைக்கே நாங்க வரோம், உங்களை மாதிரி சின்ன சின்ன குழந்தையெல்லாம் நாங்க வரோம். அந்த அளவுக்கு தேசபக்தியை கொடுக்கிற மாதிரி அந்த சினிமால வர்ற மாதிரியே சண்டை போட்டு சண்டை போட்டு நியூட்ரலைஸ் பண்ணினாங்க. அதை வந்து செயலிழக்க வச்சு அதனால வர்ற பாதிப்பெல்லாம் தவிர்த்து இருக்கிறாங்க. முதல்ல நம்மளுக்கு மேல வர்ற குண்டை நிறுத்துறது ஒண்ணு, ரெண்டாவது அந்த குண்டு கீழே விழுந்து அடுத்தவங்களை டேமேஜ் பண்ணாம ப்ரொடெக்ஷன் பண்ணணும், பாதுகாக்கணும். இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் அந்த ஆறு நாள் கிட்டத்தட்ட ராத்திரிலாம் எத்தனை பேர் தூங்காம பிரார்த்தனை பண்ணியிருப்பான்னு என்னால சொல்ல முடியாது. நானெல்லாம் தூங்கவே இல்லை. சோத்திரம் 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 தான் சொல்லிட்டு இருந்தேன். எந்த சோத்திரம் சொன்னா ஜெயம் நம்மளுக்கு வரும்? ஹனுமான் சாலிசா சொல்லலாமா, இல்ல விநாயகர் அகவல் சொல்லலாமா, எதை சொன்னா ருத்ர கவசம் சொல்லலாமா, என்ன சொன்னா நாம ஜெயிக்கலாம், இன்னைக்கு நின்னுடாதான் நாளைக்கு நின்னுடாதான். ஆனா ஒரே ஒரு முடிவு, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் அவங்க, ஜெய்சங்கர் ஜி சொல்லியிருக்காங்க. காஷ்மீர் இந்தியா மேப் நீங்க பார்த்திருப்பீங்க, அதோட டாப்ல காஷ்மீர் அண்ட் லடாக்னு ரெண்டு பிரதேசம் இருக்கும். நீங்க எல்லா குழந்தைகளும் இந்தியா மேப் வாங்கி காஷ்மீர் எங்க இருக்கு, லடாக் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த காஷ்மீர்ல நம்ம வீட்டுல ஒரு ரூமை யாரானு ஒரு டெனன்ட் வந்து நான் வீட்டுல வாடகைக்கு இருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு போர்ஷனை அவங்க ஆக்குப்பை பண்ணிட்டா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இந்த தண்ணி நான் தான் போடுவேன், இந்த அரிசியை நான் தான் பண்ணுவேன், நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும்னு ஆக்கிரமிப்பு பண்ணா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? கோவம் வருமா வராதா? அதே மாதிரி தான் காஷ்மீர்ல பாகிஸ்தான்காரங்க நம்மளுக்குரிய பிரதேசத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சுட்டு உக்காந்து இது எங்களுக்கு தான் சொந்தம், இதுல நாங்க வச்சதுதான் சட்டம், இது எங்களோடது, அந்த மாதிரி துஷ்பிரயோகம் பண்றது, அததான் தீவிரவாதம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு சென்ற அந்த காஷ்மீரத்தை எங்கள்கிட்ட கொடுக்காத வரை நாங்க இந்த போரை நிறுத்த மாட்டோம். நீங்க யா- இது இதுக்காக நாம நம்ம செய்யறது நம்ம செய்யறது தப்பா? நம்ம வீட்டுல ஒருத்தவங்க உள்ள உட்காந்துட்டு இப்ப இந்த கோவிலே இருக்க இந்த ச- இந்த ரூம் மட்டும் என்னோடதுன்னு யாரான்னு வந்து எடுத்துட்டு நம்மளை எந்த வேலையுமே செய்ய விடாம ஆக்குபை பண்ண நம்ம அனுமதிப்போமா? அப்ப அது நம்மளோட தானே, அது நம்மளோடது. அப்ப நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இதை பூரா எடுத்துட்டுருவாங்க தானே. ஒரு ஒரு டிராப் போட்டா ஒரு பால் தயிராயிடும். அப்போ ஜெய்சங்கர்ஜி, அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன? அஜித் நோவால்ஜி. அவரை பத்தி சொல்லியே ஆகணும். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடம் பாகிஸ்தான்ல போய் ஸ்பை வேலை பார்த்திருக்காங்க. இன்னொருத்தங்க வீட்டுல போய் உளவாளித்தனம் அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னா, அந்த நம்ம வீட்டுல வந்து நம்மளை ஆக்கிரமிப்பு பண்றவங்க யாரு நம்மளுக்கு தெரியணும்ல, வேற போட்ஸ். இப்ப இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எங்க இருந்து வந்தாங்க, இவங்களுக்கு சோர்ஸ் யார் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு தைரியம் யார் கொடுக்குறாங்கன்னு எங்க போய் நம்ம கண்டுபிடிக்கிறது? யாருன்னே தெரியாது. அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இன்னொரு தேசத்துல போய் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல, இன்னும் சொல்ல போனா சிக்கிம்னு ஒரு மாநிலம் நம்ம தேசத்துல இருக்கு.
ஒரு நேரம் போயிட்டு வந்துடுறோம். எத்தனை மணி ஆ, அவ்வளோதான். முடிக்க முடியா? போகணும்.
அந்த சிக்கிம் மாநிலம் நம்மளோடயே இருக்கணும். இல்லைன்னா அது யாரோட போயிருக்கோம்? சைனாவோட போயிருக்கோம். அதை நம்ம தேசத்துக்கு கொண்டு வந்து கொடுத்த அந்த மகா தேவர் அவரு இதுல ஒரு சூத்திரதாரி. பாகிஸ்தான்ல எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் எப்படி பிளான் பண்றாங்க, அடுத்த நாட்டை அநியாயமா அபகரிக்கிறதுக்காக இந்த மாதிரி திங்கிங் வேலை பண்றதெல்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சு அவர் நம்மளுடைய கர்மயோகி மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அதுக்கப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இந்த மூன்று மும்மூர்த்திகளுமா சேர்ந்து இந்த தேசத்தை உலகத்துல மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இரண்டாம் உலக போர் முடிஞ்ச உடனே ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒண்ணு உருவாக்கினாங்க. அப்ப சொன்னாங்க, யாரும் யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சண்டையெல்லாம் போடக்கூடாது, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கணும். அதுல நம்மளுக்கு நிரந்தர பதவி கிடையாது. நிரந்தர பதவினா எப்ப ஐநா இருக்கிற வரைக்கும் இருக்கிறது. இப்போ நம்மளுடைய மாம் இந்த வாருக்கு அப்புறம் நம்மளுடைய எபிலிட்டி என்ன, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சு நம்மளுடைய நோக்கம் உண்மையானது. நாம சார் சொன்ன மாதிரி யாரையும் அநியாயமா அடுத்த வீட்டுக்குள்ள போய் நாம ஆக்கிரமிப்பு பண்றது கிடையாது, நம்மளை நாம தற்காத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாம் நம்மள்ட்ட உற்பத்தி செஞ்சு எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு கொடுங்கிற ஒரு தன்னிறைவு அடைந்த அந்த அம்ருத் கால், அந்த அம்ருத் காலை நம்ம இன்னைக்கே நம்ம ரீச் பண்ணிட்டோம். டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவன் இல்ல, இன்னைக்கே நம்ம ரீச் பண்ணதுனால இதுதான் சரியான தருணம். ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இந்தியாவை நிரந்தர உறுப்பினரை ஆக்கிறதுக்கு இதுவே சரியான தருணம்னு சொல்லி நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க. நிச்சயமா இதையும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நிறைவேற்றி தருவார். இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உலகளாவிய சிந்தனைகள், உலகளாவிய எண்ணங்கள் எல்லாம் போய் சேர்ந்தா மட்டும்தான் நமது குழந்தைகள் எல்லாம் ஒற்றுமையா முப்பது கோடி முகமுடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள்னு சொன்ன மாதிரி இந்த தேசம், நம்ம பாரத பிரதமர் வந்து இங்க இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் தான் பாடுபட்டார். இங்க இருக்கிற நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்களுக்காகவுமே பாடுபட்டு இந்த வெற்றி அடைஞ்சிருக்கிறோம். இந்த வெற்றியை நாம கொண்டாடுறோம். ஜெய்சங்கர் ஜி சொன்ன மாதிரி அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி விரைவில் நம்மளோடது நம்மளுக்கு வரணும். அப்பதான் மறுபடியும் மறுபடியும் அது தீவிரவாதத்துல நல்லது கெட்டது கிடையவே கிடையாது. அந்த அதை நம்ம ஜெயிச்சு அது நம்மளுக்கு வந்து இந்த போர் சமாதானம் அடைஞ்சு இந்தியாவுல இருக்கிற எல்லாரும், ஒரு அப்பாட்ட போய் சொன்னா அப்பா என்ன பண்ணுவாரோ அதை பண்ணி காமிச்சிட்டாரு மோடிஜி. அதுவும் கல்யாணம் ஆகி ஏழே நாள்ல ஒரு நைன்டீன் ஃபார்ட்டி செவனா இருந்தா இந்த இன்னைக்கு என்ன இருந்திருக்கும், போனா போட்டு ஆத்துல வா இருந்துக்கோ, அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம், கொஞ்ச நாள் போகட்டும் தான் நினைச்சிட்டு இருந்திருப்போம். இதே நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல ஒரு பவர்ஃபுல் டேடி அவ்வளவுதான் யோசிச்சிருந்திருப்பாரு. ஆனா இன்னைக்கு two thousand twenty twenty two twenty ஃபைவ்ல ஒரு பவர்ஃபுல் ஃபாதர் ஹோல் இருக்கிற இந்தியால இருக்கிற எல்லா தகப்பன்களுக்கும் ஒரு முன்மாதிரியா இருந்து தைரியத்தை கொடுத்து இந்த குழந்தையெல்லாம் உத்வேகத்தோட கொண்டு வந்ததுக்காக ஒரு ஒரு மகளா நான் வந்து மாண்புமிகு பாரத பிரதமருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அது மாதிரி நம்ம குழந்தைகள் அடுத்த தலைமுறையில யாரோ பண்ணுவா எப்படியோ நடக்கும் நம்மளுக்கு என்ன அப்படின்னு இருக்கக்கூடாது. நிச்சயமா தேச சம்பந்தமா தேச பக்தியவும் தெய்வீகத்தையும் நம்ம கண்டிப்பா கண்டிப்பா நம்மளுடைய ரெண்டு கண்களா நினைச்சு அதை வளர்த்துண்டு நம்மளுடைய படிப்பையும் வளர்க்கணும். இன்னைக்கு நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இவ்வளோ நல்லா இருக்குன்னா நம்மளுடைய இன்ஜினியர்ஸ், நம்மளுடைய எல்லா எல்லா கட்டுமானத்துலையும், இராணுவத்துல, மருத்துவத்துல, எல்லா துறைகள்லையுமே, not only ஆர்மியில, இந்த முப்படைகள்லையுமே நம்ம வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு, சுபிட்சமான ஒரு பாரதம் அமிர்த் கால நோக்கி நம்ம நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அதை காமிக்குது. நம்ம பெரியவங்க எல்லாம் இதை கொண்டாடுறதுக்கு இருக்காங்க, சின்ன குழந்தைகள் எல்லாம் அதை பார்த்து வளர்த்துக்கணும்னு கேட்டு இந்த மாதிரி ஒரு ஜென்ம பூமியில பிறக்கிறதுக்கு நிச்சயமா நிச்சயமா நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா எல்லா ஊர்லயும் இப்ப மிஸ் வேர்ல்டு சொமாலியால ஒரு பொண்ணு வந்து மிஸ் வேர்ல்டு ஆகியிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க நாட்டுல பெண்களுக்கு எப்படியான ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு அவங்க அந்த மேடையில அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இத அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம பூமியில வந்து இயற்கையை நேசிக்கிறோம், பெண்களை மதிக்கிறோம், பெண்களை தெய்வமா நினைக்கிறோம். ஒண்ணுன்னா ஓடி வர்றதுக்கு எல்லாரும் காத்துட்டு இருக்கா, எல்லாரும் நல்லவாளா இருக்கா, எல்லாரும் நல்லவாளா இருக்கிறது தான் நம்மளுடைய தேசத்தோட பலமே ஆஹ் அப்படின்னு சொல்லி இந்த தேசத்துல பிறந்ததுக்கும் இந்த நாட்டு மக்களா இருக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி அந்த பகவானுக்கும் சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த திருவேங்கடமுடையானுக்கும் கண ஆனந்த விநாயகருக்கும் சொல்லி சிவகடாட்சம் பரிபூர்ணமா நம்ம தேசத்துக்கு இருக்கும்னு சொல்லி வாழ்த்தி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொண்டர்.
அப்படின்னு சொல்லி இந்த தேசத்துல பிறந்ததுக்கும் இந்த நாட்டு மக்களா இருக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி அந்த பகவானுக்கும் சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த திருவேங்கடமுடையானுக்கும் கண ஆனந்த விநாயகருக்கும் சொல்லி சிவகடாட்சம் பரிபூர்ணமா நம்ம தேசத்துக்கு இருக்கும்னு சொல்லி வாழ்த்தி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.